ஆஹாரே
ம்.
வியவஹாரே ச
ஓகே.
தியக்த லஜ்ஜா சுகி பவேத்.
ஓகே.
சரியா? சரி, ஆஹாரே ஆஹாரேனா என்னன்னா சாப்பிடும் போது அப்படி.
ஆ. சாப்பாடு. சரி.
வியவஹாரே அப்படின்னா படிக்கும் போதுன்னு அர்த்தம். சரியா? சாப்பிடும் சாப்பிடும் போதும் படிக்கும் போதும் யார் ஒருத்தர் வெட்கத்தை விட்டுட்டு கேட்கறாளோ அவளாலதான் சந்தோஷமா இருக்க முடியும்.
ஓஹோ. ம்.
புரியுறதா? ஆமா, சாப்பிடும் போது நான் வந்து கூச்சப்பட்டுண்டு எனக்கு பிடிச்ச பொருள் அதுக்கு போடுறா, நான் கூச்சத்துல வந்து வேண்டாம் வேண்டாம்னு இது பண்றேன்னா திருப்தியா சாப்பிட முடியுமா என்னால? சாப்பிடும்போது நான் கூச்சப்படாம கேட்கணும். அதே மாதிரி டவுட்னு வரும்போது தப்பே கிடையாது, நூறு தடவை கூட கேட்கலாம். சரியா?
ஆ, இது இதுக்கு மட்டும் தான் சொல்லுவா. சாப்பிடும்போது மட்டும் தான் அதை சொல்லுவா. சங்கோச்சப்படாம சாப்பிடு, கேட்டு வாங்கி சாப்பிடுங்கன்னு.
ஆமா, சரி. இப்ப இந்த பிட்டரகத்தை வச்சு இந்த சென்டென்ஸ் சொன்னமே, இது போதுமா?
அண்ணா
அடுத்தது போலாமா? இல்ல ஒண்ணு ஒரு ரெண்டு சென்டென்ஸ் வேணும் சுவாமி அப்படின்னா நான் சொல்றேன்
போலாம். சொல்லுங்க அண்ணா, ஒன்று ரெண்டு சென்டென்ஸ் சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்.
சொல்றேன் கண்டிப்பா சொல்றேன். சரியா?
ஓகே.
இப்போ இப்போ பிட்டரஹா, இந்த பிட்டரஹான்றதை வச்சு ஒண்ணு சில சென்டென்ஸ சொல்றேன். சரியா? அகம் ஏகம் பிடரம் பஷ்யாமி. அகம் ஏகம் பிடரம் பஷ்யாமி. இதுக்கு என்ன அர்த்தம்?
நான் ஒரு நான் ஒரு பொட்டி வைத்திருக்கிறேன்.
அச்சச்சோ, கிட்ட
பார்க்கிறேன்.
பார்க்கிறேன், பார்க்கிறேன்.
பார்க்கிறேன் தானே சுவாமி?
பார்க்கிறேன். ஆ பஷ்யாமி, sorry.
பஷ்யாமி, பஷ்யாமி, பார்க்கிறேன்.
Ah sorry, thank you thank you. பஷ்யாமி. Okay okay.
அப்ப சென்டென்ஸ் சொல்லுங்க. அகம்
முகம் ஏகம் பிடரம் பஷ்யாமி. நான் ஒரு பெட்டியை பார்க்கிறேன்.
ஆஹ் நான் ஒரு பெட்டியை பார்க்கிறேன்.
அப்புறம் ம். பார்க்கிறேன். Right right right.
ஏகம் பிடரம் பஷ்யாமி. புரியுறதா?
ம் ம்.
மாமா பீட்டரகாக்கு ப்ளூரல்ஸ் என்னது? நாலஞ்சு பெட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெட்டிகள்.
நீங்க தான் சொல்லணும் அத.
ஐயோ,
பித்தரே பித்- பித்தரே.
ஆஹா, பிடராஹ பிடராஹ.
பித்தராகா.
ஆஹ் கரெக்ட், பிடராஹா.
பித்தராகா.
புரியுறதா? சரியா?
சரி, ஓகே.
பிடரஹா.
அது ராம சப்தம் மாதிரி. அது ராம ராமௌ ராமாஹ.
ஆஹ் கரெக்ட்.
ஆமாகா. ஓகே, ராம் ராம். ம்.
பிடரஹு பிடராஹா.
சரியா?
ஆ.
பிடரஹா அப்படின்னா ஒரு பெட்டி, பிடரௌ அப்படின்னா இரண்டு பெட்டிகள், பிடராஹா அப்படின்னா
பிதராகனா நிறைய.
நிறைய பெட்டிகள். புரிஞ்சுதா?
ஆமா, பு- புரிஞ்சுது மாமா.
First is for singular, ரெண்டாவது வந்து more than more than one, more than டூக்கு வந்து பிதராகா.
ஆமா.
ரைட்டா?
இது பாருங்க.
ஓகேண்ணா.
பிட- பிடரஹா a box.
இது அண்ணா இது வந்து
ஒரே நிமிஷம். பிடரஹா அ பாக்ஸ், பிடரௌ டூ பாக்ஸஸ், பிடராஹா மெனி பாக்ஸஸ்.
ஓகே. சூப்பர் சூப்பர்.
பிடரஹா பிடரஹா ஒரு பெட்டி, பிடரௌ இரண்டு பெட்டிகள், பிடராஹா நிறைய பெட்டிகள்.
ஓகே. ஓகேண்ணா. இது எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் வருமாண்ணா? மாறும்?
ஆமா.
மாமா, பிட பிடராக புஸ்தகானி சந்தி வருமா?
பிடராகான்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா.
புஸ்தகானின்றது நபும்சகலிங்கம்,
ஓ.
பிடராகான்றது புல்லிங்கம். ஆமாவா இல்லையா?
ஆமா.
ஏன் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்கம்மா?
அப் புஸ்தகங்கள்ங்கிறதுக்கு என்ன வரும் மாமா?
நீங்க அப்படி நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த சென்டென்ஸை தமிழ்ல கேளுங்க. நான் சொல்றது புரியுறதா?
ம்.
ஏன்னா பிடராஹா புஸ்தகானி அப்படின்னா சென்டென்ஸே ஃபார்ம் ஆகாது கடைசி வரைக்கும்.